அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு லக்கணக்காரர்களும் தங்களுடைய பூஜை அறையில் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பூஜை அறையில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள்கள் வச்சால் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வளர்ச்சிகள் ஏற்படும். உங்கள் ஆஃபீஸ்லேயும் வந்து அந்த பொருள்கள் வச்சுக்கலாம். ஆஃபீஸ் வந்து தனியாக போட்டிருந்தீங்கன்னா அந்த விளக்கு பொறுத்த இடத்துல இந்த பொருள்களை வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும், நன்றாக இருக்கும். உண்மையா? உண்மை. உண்மையா? உண்மை. என்ன காரணம்னா என்ன சொல்லலாம்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியோட ஒவ்வொரு ராசிக்கு வந்து என்னென்ன பொருள்கள் வச்சுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு. அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் சிகப்பு குங்குமம் வந்து என்ன சொன்னான்னா, சின்ன வந்து என்ன சொன்னான்னா குவளை இருக்கு இல்லையா, குவளைன்னா மண் குவளை, அதில் சிகப்பு குங்குமம் வச்சுருக்கணும். ஒரு மண் குவளையில் நல்ல திக்னஸான குங்குமம். அதற்கடுத்து சிறிய மண் குவளையில் வந்து என்ன சொன்னால் துவரம் பருப்பு வச்சுருக்கணும். துவரம் பருப்பு பூஜை ரூமில் வச்சுருக்கணும். ஒரு விளக்கு பக்கத்தில் இருந்தால் சார் ஒரு பக்கத்தில் ஒரு குவளையில் சிகப்பு குங்குமம் நல்லா வந்து என்ன சார் அம்பர் குங்குமம் அப்படின்னு கேளுங்க, அது வாங்கி வாங்கி வைங்க. அதற்கடுத்து என்ன சொன்னால் சின்ன மண் குவளையில் துவரம் பருப்பு எப்பயுமே வச்சுக்கிடுங்க. இது உங்களுடைய பூஜை ரூமில் வந்து மேசம் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவருடைய பூஜை ரூமில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருள். அதற்கடுத்து ரிஷபம் துலாம் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் லவங்கமும் கற்கண்டும் பூஜை ரூமில் வச்சுருக்கணும். லவங்கமும் கற்கண்டும் எப்பயுமே என்ன சொன்னான்னா வந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறான்னா எந்த பொருளுமே பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்காதீங்க. மண் இப்போ தான் நிறைய வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு மண்ணால் செய்யப்பட்ட பொருள்கள் வந்து என்ன சொன்னால் பஞ்சபூத சக்தியில் மண், அந்த மண் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து மண்ணுடைய அந்த இதில் வந்து போட்டு வச்சிங்கன்னா வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உண்டு. நிறையா வந்து என்ன சொன்னான்னா மண் சார்ந்த விஷயங்களில் வந்து ஒரு சக்தி கிடைக்கும். அப்போ ரிஷபம் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் லவங்கமும் கற்கண்டும் அவருடைய பூஜை அறையில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்படி வச்சுருந்தீங்கன்னா சூப்பரான வந்து என்ன சொன்னான்னா பணவரவுகள், போக்குவரத்துகள், தன்மைகள், நம்முடைய அபிலாசைகளை பூர்த்தி பண்ணுவதற்குண்டான ஒரு இன்டென்ஷன் கிடைக்கும், ஒரு இன்டென்ஷன் கிடைக்கும். அதற்கடுத்து மிதுனம் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய பூஜை அறையில் கண்டிப்பாக பச்சை கற்பூரத்தை வைத்திருக்க வேண்டும். நல்லா பச்சை கற்பூரம் வந்து நல்லா நீட்டாக வாங்கி வைங்க, ஒரு பிரச்சனை இருக்குது, அது வந்து ஒரு அழகான சக்தி. அப்போ மிதுனம் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சை கற்பூரத்தை தன்னுடைய பூஜை அறையில் வைத்திருப்பது மிக மிக வளர்ச்சியை கொடுக்கும்.
அதற்கடுத்து கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சாம்பிராணி வந்து என்ன சொல்கிறான்னா தன்னுடைய பூஜை அறையில் வச்சுருக்கணும். சாம்பிராணி வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். நல்ல சாம்பிராணி வந்து கட்டி சாம்பிராணி இருக்குது. இப்போ இருக்கிற இந்த இது வந்து என்ன சொன்னான்னா வந்து என்னமோ கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படிம்பாங்க, அது வேண்டாம். சாம்பிராணி அப்படின்னு கேளுங்க, அது வந்து நல்ல பலம். அதற்கடுத்து கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வலம்புரி சங்கு வந்து உங்கள் பூஜை ரூமில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பயன்பாட்டை கொடுக்கும். சிம்ம லக்கணம் அல்லது சிம்ம ராசியில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பூஜை ரூமில் சந்தனக்கட்டை வாங்கி வையுங்கள். சிம்ம லக்கணம் சிம்ம ராசியில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பூஜை அறையில் சந்தனக்கட்டை வாங்கி வைப்பது கண்டிப்பாக மிக மிக நல்லது. அதற்கடுத்து தனுசு மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குண்டு மஞ்சள் வாங்கி வைக்கணும். குண்டு மஞ்சள் அப்படின்னா என்னது? முகத்துக்கு போட்டு பூசி குளிக்கிற மஞ்சள், மஞ்சள் கிழங்கு, அதான் குண்டு மஞ்சள். அந்த குண்டு மஞ்சள் வந்து என்ன சொன்னால் தனுசு மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய பூஜை அறையில் வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே இதை வச்சுருக்கணும். என்னதை வச்சுருக்கணும்? குண்டு மஞ்சள் வச்சுருக்கணும். மகரம் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அவர்களுடைய பூஜை அறையில் கருங்காலி கட்டை வைத்திருக்க வேண்டும். கருங்காலி கட்டை. சரி, கருங்காலி கட்டை வந்து கிடைக்கும். கருங்காலி கட்டை வந்து நீங்கள் வந்து இந்த பூஜா ஸ்டோரில் போய் கேட்டிங்கன்னா வந்து கருங்காலி கட்டை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கருங்காலி மாலையை வந்து என்ன சொன்னான்னா வாங்கி உங்களுடைய விளக்கில் வந்து என்ன சொன்னால் நல்லா நீட்டாக போடுங்க. கருங்காலி மாலை இருக்கு இல்லையா, அந்த கருங்காலி மாலையை வந்து என்ன சொன்னான்னா வந்து பூஜை ரூமில் வாங்கி வைங்க. பூஜை ரூமில் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் அவசியமாக இருக்க வேண்டிய ஒவ்வொரு ராசி லக்கணங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் வந்து இதான். இதை நீங்கள் வந்து வாங்கி வைத்து வந்து என்ன சொன்னா நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். பூஜை ரூமில் வந்து ஒரு அதிர்ஷ்டமான சக்திகள் வந்து உலாவத் தொடங்கும். இது உண்மையா அப்படின்னா உண்மை. இதெல்லாம் விளையாட்டுக்கெலாம் சொல்லலை. விளையாட்டுக்கு சொல்லி இதில் என்ன ஆயிரப்போகுது? ஒரு வீடியோ போட்டு வந்தேன்னு சொன்னேன்னா அதை வந்து ஏமாற்றி போட்டதுனால நமக்கு தான் பாவம் பிடிக்கும். அதனால் உங்களுடைய பூஜை ரூமில் இந்தந்த ஐட்டங்களை எல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வைங்க, சிறப்பாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, நன்றாக இருக்கும் என்று கூறி எங்களுடைய அலுவலகத்தில் ஏன் இதை அடுத்தடுத்து சொல்கிறேன்னா எல்லோரும் மறந்துடுவீங்க. நான் இப்படி தான் பாதரச விநாயகர் வந்து நிறையா விற்றுட்டு வந்து என்ன சொன்னால் அதற்கு பிறகு நான் சொல்லவே இல்லை. மக்களுக்கு ஒன்றை வந்து என்ன சொன்னான்னா வந்து துருவி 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 அதை சொல்லிகிட்டே இருப்போம். அது வந்து நம்மளை யாரோ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம விளம்பரம் படுத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம நினச்சி வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு அதை நான் வந்து சொல்கிறத விட்டுட்டேன். ஆனால் ஒரு ஸ்பீக்கவரில் என்ன சொல்கிறான்னா வந்து 1000 பாதரச விநாயகரும் 1000 சங்குகளும் விற்றது.
அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னேன்னா, மக்கள்கிட்ட போய் இதை சொல்லிக்கிட்டு இருப்பேன், அவங்களாம் வருவாங்கன்னு. எந்த மக்களும் வந்து என்ன சொன்னான்னா, இதை செய்யுங்கள், இதை உங்களுக்காக செய்யுங்கள் அப்படிங்கிற நம்ம எடுத்து சொல்வதனால்தான் அவர்கள் வருவார்கள். அவர்களுக்கு சொன்னோம்னா அவங்க வந்து 1க்கு 2 தடவை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து என்ன சொல்லணும்னா சொல்லணும் அப்படிங்கிற ஒரு. அதனால் உங்களுடைய வீட்டில் ஆணும் பெண்ணும் வந்து என்ன சொல்லணும்னா, வேலைக்கு போகிறவங்க சம்பாதிக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆணாக இருந்தால் 17.250 கிராம் உள்ள வெள்ளியில் செய்யப்பட்ட தாமரை மோதிரம் வாங்குங்க. வலம்புரி சங்கு வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து பாதரச விநாயகர் வாங்கி வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் இது வாங்கி வைங்க. என்ன சொல்லலாம்னா இடுப்பில் ரசமணி கட்டுங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எசென்சியலாக நாம் மோதிரமும் ரசமணியும் இடுப்பில் கட்டுறது மிக மிக சிறப்பு. பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது தாமரை, தாமரை மோதிரம். நோய் நொடிகள் வராமல் உடலில் உள்ள இருக்கின்ற அங்கங்களில் வந்து இருக்கிற நெகட்டிவ் தாக்கத்தை வந்து குறைக்கிறது ரசமணி. அதற்கடுத்து என்ன சொன்னா வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கை வைத்து எந்த டைரக்ஷனில் வச்சா பொருளாதாரம் வரும் அப்படிங்கிற ஒரு சூட்சுமம் இருக்குது. அது வலம்புரி சங்கு. விநாயகரை வைத்து வந்து என்ன செய்யலாம், விநாயகரை வச்சு என்ன செய்யலாம்? எல்லாத்துக்கும் அதாவது வந்து காளியை வச்சு செய்கிறதுக்கு ஒன்று இருக்குது, சிவனை வச்சு செய்கிறதுக்கு ஒன்று இருக்குது. விநாயகரை வைத்து சில விஷயங்கள் செய்யலாம். அது வந்து என்ன சொன்னால் வாழ்க்கைக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும், நல்லதுக்கு மட்டும்தான். அதனால் வந்து என்ன சார் செய்யுங்க, வாங்கிக்கிடுங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.